நெக்ஸ்ட் இந்த சம் பாருங்கள். ஒரு தனிவட்டி, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி ஒரு சம் வந்திருக்கு. தனிவட்டி மூலம் அசல் ரூபாய் இரண்டாயிரம் எட்டு சதவீதம் வட்டி விகிதத்தில் இரட்டிப்பாக எவ்வளவு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போது தனி வட்டி மூலம் அசல் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரம் ரூபாயுமா. அசல் வந்து ரெண்டாயிரம் ரூபாயாமா. எட்டு பர்சன்டேஜ் வட்டியாமா. அப்போ பர்சன்டேஜ் வட்டியை நம்ம எப்படி எடுத்துப்போம்? ஆறுன்னு எடுத்துப்போம். ஸோ அது வந்து எட்டு பர்சன்டேஜ். இரட்டிப்பாக எவ்வளோ மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அசல் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ப்ளஸ் அது இரட்டிப்பாகுதுன்னா இன்னும் ஒரு டூ தௌசண்ட் சேர்ந்தா தானே அது வந்து இரட்டிப்பாகும். அப்போது டூ தௌசண்ட் ஆச்சு அப்படின்னாக்கா இரட்டிப்பாகுதுன்னா என்ன ஆகும்? ஃபோர் தௌசண்ட் ஆகும் இல்லைங்களா? ஸோ அப்போது இது வந்து அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு டோட்டல் அமௌண்ட்டை நம்ம பின்னு மென்ஷன் பண்ணோமா? சரி, பின்னு மென்ஷன் பண்ணுவோம். அது வந்து வட்டியாக வட்டி வந்து எவ்வளோ தான் வருமா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து டூ தௌசண்ட் ஆகுமா? அப்போ அந்த டூ தௌசண்ட் ஆகி அது இரட்டிப்பாகிறதுக்கு எத்தனை மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அமௌண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபா, அது இரட்டிப்பாகணும்னா இன்னும் ரெண்டாயிரம் ரூபா ஆட் ஆகணும். இன்னும் ரெண்டாயிரம் ரூபா ஆட் ஆனால் தான் அது வந்து ஃபோர் தௌசண்டாக நமக்கு வந்து மாறும். அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபாயா மாறுமா? வந்தால் தான் நம்மளோட அமௌண்ட் வந்துட்டு ஃபோர் தௌசண்டாக இரட்டிப்பாக மாறும். ஸோ இதுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும், P N R divide by hundred. இங்கே பாருங்கள், ஆன்சரில் அவங்க என்ன எல்லாமே வந்து மாதங்களாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி நாற்பத்தி நான்கு மாதங்கள், நூற்றி இருபது மாதங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? Two thousand equal to P வந்து டூ தௌசண்ட் இன்ட்டு என்ன வந்து மாதங்களாக கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ மாதங்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து மாதம்னு எடுத்துக்க முடியாது, இது வந்து வருடத்துக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னாக்க என் பை டுவெல்னு போடுவோம். ஸோ இது வந்து இப்படியே கூட நம்ம எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம். N by twelve into R வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஹண்ட்ரடையும் நம்ம போட்டுக்கணும். ஸோ இந்த ஈக்குவேஷனை இப்போ நம்ம சால்வ் பண்ணோம்னா நம்ம என்ன தானே கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த சைடு ஈக்குவல் டு இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறத நம்ம அடிச்சுக்கலாம். இதையும் இந்த டூ தௌசண்ட் அடிச்சுக்கலாம். அடிச்சோம்னா பேலன்ஸ் நமக்கு ஒன்று தான் இருக்கும். இங்கே வந்து ரெண்டு நாலு எட்டு, மூணு நாலாக பன்னிரெண்டு. ஸோ இதை நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னாக்கா என் பை இந்த ரெண்டையும் இதை வந்து இருபத்தி அஞ்சு சாரி ஐம்பதாகவும் அடிக்கலாம். ஒரு ரெண்டா ரெண்டு, ரெண்டா பத்து, இந்த ஐம்பது ரெண்டா நூறு அப்படின்னு அடிச்சுக்கலாம். So N divide by fifty into three இருக்குமா? இதை நம்ம ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தோம் அப்படின்னாக்கா ஒன்று into fifty into three equal to என்னன்னு இருக்கும். ஸோ நமக்கு என்னோட வேல்யூ தானே தேவை. ஸோ அப்போது என் ஈக்குவல் டு இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா நூற்றி ஐம்பது வரும். ஸோ நமக்கு என்ன தான் கேட்டிருக்காங்க, என்ன தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னாக்கா நூற்றி ஐம்பது மாதங்கள். கீழ்கண்டவற்றில் த்ரீ ரூட் செவன் மற்றும் ஃபோர் ரூட் ஆஃப் ஃபைவ் இவற்றின் இடையில் அமையும் எண் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது three root seven four root five இந்த ரெண்டுக்குள்ளேயும் அமையக்கூடிய இந்த நம்பர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியான சமயம் இப்போ பாருங்கள். ஸோ இதை நம்ம எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணி எழுதலாம் அப்படின்னா, ரூட்டுக்குள்ளே இருக்கிறத வித்தவுட் ரூட்டாக எழுதணும் அப்படின்னா இது எப்படி எழுதலாம்? டூ ஒன் பை டூன்னு எழுதலாம். ஸோ இந்த நம்பர் எப்படி எழுதலாம்? த்ரீ ஒன் பை டூன்னு எழுதலாம். இதை வந்து ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கும்போது நம்ம டேரெக்டாகவே நமக்கு ரெண்டுன்னு கிடச்சிரும். ஸோ இதை எப்படி எழுதலாம்? ஃபைவ் ஒன் பை டூன்னு எழுதலாம். ஸோ அதே மாதிரி இந்த ரெண்டு டேர்மையுமே நம்ம எழுத போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி எழுதணும் அப்படின்னாக்கா இந்த நம்பர் எப்படி எழுதலாம்? த்ரீ ரூட் செவன் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா செவன் ஒன் பை த்ரீ அப்படி எழுதலாம். இந்த ஃபோர் ரூட் ஃபைவ் எப்படி எழுதலாம்? ஃபைவ் ஒன் பை ஃபோர் அப்படின்னு எழுதலாமா? ஸோ நமக்கு காமனாக இதில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் இங்கிட்டு தனியாக எடுத்து எழுதுறேன் பாருங்கள். இந்த இதில் வந்து டிவிஷனில் ரெண்டு கிடச்சிருக்கு, இங்கேயும் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள் மூணு, இங்கே வந்து நாலு. இந்த நாலு எண்ணுமே காமனாக டிவைட் ஆகக்கூடிய ஒரு எண்ணை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ வந்து த்ரீ டூ எடுத்துக்கலாம், ஃபோர் எடுத்துக்கலாம், காமனாக டிவைட் ஆகும். த்ரீன்றது டூவாலையும் ஃபோராலையும் டிவைட் ஆகாது. பட் இது வந்து நைன்த் டேபிள் டிவைட் ஆகும். பட் இது ரெண்டும் நைன்த்தில் டிவைட் ஆகாது. ஸோ நம்ம அப்படியே போட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா டுவெல் அப்படின்ற இந்த நம்பர் வந்து காமனாக ரெண்டு மூணு நாலு இது மூணாலையுமே வந்து டிவைட் ஆகக்கூடிய ஒரு நம்பர். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த டுவெல் அப்படிங்கிறத இந்த எல்லாத்தோடையுமே நம்ம மல்டிப்ளை பண்ணி அதுக்குண்டான ஸ்கொயர் வேல்யூவை கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா ஸ்கொயர் வேல்யூவோ இல்லை கியூப் வருதோ எது வருதோ அதுக்குண்டான வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சோம்னா இந்த ரெண்டு டிஜிட்டுக்கு இடையில கண்டிப்பாக இந்த வேல்யூ வந்து இருக்கும். ஸோ இதை நல்லா பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து எந்த நம்பரால் டிவைட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இதை வந்து இது ரெண்டு இது எல்லாமே வந்துட்டு கொஷினில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு ஆன்சரில் இது எதுக்குள்ளே வருது அப்படிங்கிறத நம்மளை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டூ எப்படி எழுதலாம்? டூ ஒன் பை டூன்னு எழுதலாம். ஃபோர் ஃபோர் வந்து ரூட்டுக்குள்ளேருந்து வெளியில் எடுக்கும்போது நமக்கு டூனே கிடச்சிரும். ஸோ அதனால் அதை டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா த்ரீ ஒன் பை டூன்னு எழுதுவோம். இது வந்து ஃபைவ் ஒன் பை டூன்னு எழுதுவோம். இப்போ இது எல்லாமே காமனாக ஒரு நம்பரால் எதால் டிவைட் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். டுவெல்லால் வந்து டிவைட் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இன்டூ டுவெல் அப்படிங்கிறத போட்டுக்கலாம். இதுக்கு டுவெல் வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ண தேவையில்லை, பண்ணாலுமே அந்த ரேஞ்சுக்குள்ளே வராது. ஸோ இது வந்து ஃபுல் வேல்யூவாக தான் இருக்குது. அதனால் இப்போதைக்கு நம்ம இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. இன்டூ டுவெல் இது எல்லாமே வந்து ஒரு ஃபுல் வேல்யூவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக தான் டுவெல்லால் நம்ம எல்லாத்தையுமே வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ இது பண்ணும்போது ஃபோர் த்ரீ சார் டுவெல் வந்துடும். அப்போ இதோட ஆன்சர் செவன் பவர் ஃபோர்னு கிடைக்கும். அப்போ இங்கே பண்ணும்போது இங்கே த்ரீன்னு கிடைக்கும். அப்போ ஃபைவ் பவர் த்ரீன்னு நமக்கு கிடைக்கும். இதை பண்ணும்போது சிக்ஸ்ன்னு இருக்கும், டூ பவர் சிக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு டூனே இருக்குது. ஸோ அந்த டூவை நம்ம அப்படியே எழுதிக்கலாம். இது வந்து இதை இதை அடிக்கும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ த்ரீ பவர் சிக்ஸ்ன்னு இருக்கும். இதையும் இதையும் சாரி இங்கே டுவெல் வரும். இங்கே இதையும் இதை அடிக்கும்போது நமக்கு சிக்ஸ் வரும். அப்போ ஃபைவ் பவர் சிக்ஸ் வருமா? நெக்ஸ்ட் இதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு செவன் பவர் ஃபோர் என்ன வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். செவன் பவர் ஃபோர் வந்து தெரிஞ்சுன்னா நீங்கள் போடுங்க, இல்லை அப்படின்னாக்கா இப்படி நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணுங்கள். ஃபார்ட்டி நைன் வரும். இது ரெண்டு பண்ணும்போது ஃபார்ட்டி நைன் வரும். இன்ட்டு ஃபார்ட்டி நைன் இதை நமக்கு பண்ணும்போது டூ ஃபோர் ஜீரோ ஒன் அப்படின்றது நமக்கு ஆன்சராக கிடைக்கும். ஸோ அப்போ இதுக்கு கிடைச்ச answer two four zero one. Five power cube இதை வந்து five into five into ஃபைவ்னு பண்ணுவோமா? ஸோ பண்ணும்போது five five sir twenty five, twenty five into five பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்கும். ஸோ நமக்கு இதுக்கு one twenty five. Two power six அப்படின்றத நம்ம எப்படி பண்ணுவோம்? Two into two into two into two into two, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இன்னொரு டூ வந்து மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ டூ பவர் சிக்ஸ் அப்படின்றது நமக்கு எப்படி எப்படி நம்ம பண்ணிட்டேன்னா டூ டூ சார் ஃபோர் வரும், இந்த டூ டூ சார் ஃபோர் வரும், இந்த டூ டூ சார் ஃபோர் வரும். Four four sir sixteen, sixteen into four வந்து நமக்கு சிக்ஸ்டி ஃபோர் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு நமக்கு சிக்ஸ்டி ஃபோர் வந்து கிடைக்கிது. இதோட வேல்யூ வந்து டூ தான். ஸோ த்ரீ பவர் சிக்ஸ் அப்படின்றது எப்படி எழுதலாம்? One two three four five six. இப்போ சிக்ஸ் டைம் எழுதியாச்சா? ஒன்பது ஒன்பது ஒன்பது. இப்போ இதை இதையும் பண்ணி பண்ணும்போது எண்பத்தி ஒன்று இன்ட்டு ஒன்பதுன்னு கிடைக்கும். ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா செவன் டுவெண்ட்டி நைன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கு கிடைச்சது செவன் டுவெண்ட்டி நைன். அதே மாதிரி ஃபைவ் பவர் சிக்ஸுக்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா வேல்யூ வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சம்திங் வந்து போகும். Fifteen thousand six hundred and twenty five வரும். நீங்கள் போட்டு பாருங்கள். ஸோ இந்த வே இது நாலுலேருந்து தான் இந்த நாலும் வந்து இதுக்குள்ளே எந்த இடத்துக்குள்ளே அமையுது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ சிக்ஸ்டி ஃபோர்ன்றது ரொம்ப கம்மியான வேல்யூ, டூன்றது ரொம்ப கம்மியான வேல்யூ, செவன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் இந்த டூ டூ ஃபோர் ஒன்னுக்கும் இடையில வந்து கண்டிப்பாக இந்த ஒன் செவன் டுவெண்ட்டி நைன்ன்றது வரும். ஃபிஃப்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்றது அதிகமாக போகுது. அப்போது செவன் பவர் ஃபோருக்கும் ஃபைவ் பவர் த்ரீக்கும் இடையில அமையக்கூடிய நம்பர் தான் இந்த two thousand four hundred zero ஒன்றுக்கும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் இடையில அமையக்கூடிய ஒரு டிஜிட் என்னன்னா ரூட் த்ரீ தான் நமக்கு வந்து அமையுது. ஸோ அப்போ ரூட் த்ரீன்றது என்னது? த்ரீ பவர் சிக்ஸு, அதோட வேல்யூ தான் நமக்கு செவன் டுவெண்ட்டி நைன். இது ரெண்டுக்கும் இடையில அமையக்கூடிய நம்பர். இது நாலுலேருந்து பார்க்கும்போது நமக்கு செவன் டுவெண்ட்டி நைன் தான் அமையுது. ஸோ அதனால் நம்மளுடைய ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ரூட் த்ரீ தான். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ஆன்சர். ஆன்சர் வந்து ஆப்ஷனில் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் பியில் வந்து கொடுத்துருக்காங்க, தேர்டாக கொடுத்துருக்காங்க. சி அதாவது தேர்டாக கொடுத்துருக்காங்க ரூட் த்ரீ. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். இந்த சம் பார்க்கலாம். ஒரு செவ்வக வடிவ நிலத்தில் ஒரு பக்க அளவு பதினேழு மீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலை விட்டம் பதினேழு மீட்டர் எனில் நிலத்தின் பரப்பளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை இப்போ நம்ம வந்து செவ்வகத்தின் பரப்பளவு இந்த ஃபார்முலா வந்து இதுக்கு நம்ம யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். செவ்வகத்தின் பரப்பளவு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது தான், எல் இன்ட்டு பி. மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ மூலை விட்டம் அப்படின்னா டி. இது வந்து நம்ம டேரக்ட் ஃபார்முலா நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ மூலை விட்டம் அப்படின்னா டி நமக்கு தெரியும். ஸோ இதோட ஃபார்முலான்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இது அப்படியே உள்ள ஸ்கொயருக்குள்ள போட்டால் மூலை விட்டம் டிக்கு உண்டான ஃபார்முலா எழுதியாச்சு. இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து செவ்வக வடிவம் அப்படின்றனால செவ்வக வடிவம் போட்டாச்சு. அவங்க கொடுத்துருக்க ரெண்டு ரெண்டு மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? செவன்டீன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எல் இன்ட்டு பி வந்து கொடுத்துருக்காங்க. எல் இன்ட்டு பி அப்படின்னு ரெண்டு சைடு இருக்குது. இதில் ஒரு ஒரு பக்கம் அளவு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல் வந்து ஃபிஃப்டீன் அப்படின்னு எடுத்துக்கலாம். பி வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த ஃபார்முலா இதை போய் நம்ம அப்ளை பண்ணோம்னா டிக்கு வந்து செவன்டீன் கொடுத்துருக்காங்க. Equal to root of L ஸ்கொயர்னா fifteen square plus B வந்து ஸ்கொயர் நமக்கு வந்து தெரியாது. இந்த பக்கம் ஸ்கொயர் இல்லை, இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் இருக்குது. ஸோ இந்த பக்கம் நம்ம ஸ்கொயர் போட்டோம் அப்படின்னாக்கா இந்த பக்கம் அந்த ரூட் வந்து கேன்சல் ஆகிடும். So fifteen square plus B square அப்படின்னு இருக்கும். ஸோ செவன்டீன் ஸ்கொயர் வேல்யூ என்ன அப்படின்னா நமக்கு வந்து two eighty nine. Fifteen square அப்படின்றப்போ two twenty five plus B square வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைடு இருக்க ப்ளஸ் டேர்ம் இந்த சைடு வரும்போது two eighty nine minus two two five equal to B ஸ்கொயர்னு இருக்கும். ஸோ இதை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்கும். பியோட value B square value C sixty four. அப்போ பியோட வேல்யூ என்னவாக இருக்கும் நமக்கு? எயிட்டுன்னு கிடைக்கும். ஸோ இந்த வேல்யூ எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா போட்டோம் அப்படின்னாக்கா ஆன்சர் கிடச்சிரும். செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? L into B. L வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டீன், பி வந்து நமக்கு கிடச்சது எயிட்டு. ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் இதுதான் நம்மளுடைய ஆன்சர். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி சென் ஒன் டுவெண்ட்டின்னு கிடைக்கும். ஸோ மீட்டரில் கொடுத்துருக்கனால மீட்டர்னு நம்ம போட்டுக்கலாம்.
இங்கே ஒரு மீட்டர் இருக்குது, இங்கே ஒரு மீட்டர், ஸோ மீட்டர் ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். இந்த சம் பாருங்கள், சிஏடி அப்படிங்கிறத ஏபிசி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. டிஓஜி அப்படிங்கிறத டிஇஎஃப் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா டிஏஎன் அப்படிங்கிறதும் சிஓடி அப்படிங்கிறதும் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம அதுக்கு இதுக்கு ஈக்குவலாக நம்ம எழுதினாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சிஏடி அப்படிங்கிறத ஏபிசின்னு மென்ஷன் பண்ணுறாங்க, இப்படி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிஓஜி அப்படிங்கிறத டிஇஎஃப்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தால் டிஏஎன்னுக்கு என்ன வரும் ப்ளஸ் சிஓடிக்கு என்ன வரும் அப்படிங்கிறத இங்கே வந்து நமக்கு கேள்வியாக இருக்குது. ஸோ ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கே டிக்கு பதிலாக சின்ற லெட்டர் இருக்குது, ஏக்கு பதிலாக பின்ற லெட்டர் இருக்குது, என்னுக்கு எதுவுமே கொடுக்கல, அதனால் விட்டுடலாம். இப்போ சிக்கு பதிலாக ஏன்ற லெட்டர் இருக்குது, ஓக்கு பதிலாக ஈன்ற லெட்டர் இருக்குது, இந்த டீக்கு பதிலாக சின்ற லெட்டர் இருக்குது. ஸோ இப்போ இல்லாத லெட்டர் என்ன மட்டும்தான், அந்த லெட்டர் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போது டிஏஎன் அப்படிங்கிறத எப்படி எழுதியிருக்காங்க, சிஓடி அப்படிங்கிறத எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எழுத போகிறோம். ஸோ டிஏஎன்னுங்கிறத சிபிஎன் அப்படின்னும் சிஓடி அப்படிங்கிறத ஏஇசி அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர். கொடுக்காத என்ன அதே நம்பர் நம்ம ரிப்பீட்டடாக எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த சம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஒரு ஏபிசிடி அண்டு நம்பர் ஆல்பா நியூமரிக்காக கொடுத்துருக்காங்க, ஒரு லெட்டர்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்பா நியூமரிக்காக கொடுத்துட்டு வினா குறியீட்டுக்கு பதிலாக வரும் தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு மூணு லெட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு மூணு லெட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன லெட்டர் வரும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நாலு லெட்டரில் ஏதோ ஒரு லெட்டர் தான் வரப்போகுது. ஸோ எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெட்டர்ஸ் மட்டும் பாருங்கள், ஜி பி டி. ஸோ இந்த மூணு லெட்டரையும் பாருங்கள், எங்கே கண்டினியூவாக வருதுன்னு பாருங்கள், ஜி பி டி. ஸோ இந்த மூணு லெட்டரும் இங்கே கண்டினியூவாக நமக்கு வருது. ஸோ அப்போ அடுத்த அடுத்ததில் வரக்கூடியது இதோட நெக்ஸ்ட் கண்டினியூஷன் தானே இருக்க முடியும். ஸோ அப்போ அடுத்த லெட்டர் எப்படி என்னவாக இருக்கலாம், எம்மா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ எம்மா இருக்கலாம், அதனால் நம்ம எம் எழுதிக்கிட்டோம். நெக்ஸ்ட் லெட்டர் பாருங்கள், டி எம் ஃபோர். இங்கே இப்போ மேலே பாருங்கள், டி எம் ஃபோர். அப்போது நெக்ஸ்ட்டு அடுத்த லெட்டர் தானே வரணும். ஸோ என் அந்த லெட்டர் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து தேர்டை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆர் பி ஃபைவ். இந்த இது எங்கே கண்டினியூவாக வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிவர்ஸ்லேருந்து பார்த்தாலே நமக்கு வருது ஆர் பி ஃபைவ். இது எல்லாமே நமக்கு ரிவர்ஸாக பார்க்கும்போது நமக்கு வருது. அப்போ ரிவர்ஸ்லேயே பார்க்கும்போது நெக்ஸ்ட் லெட்டர் நமக்கு என்னவாக தான் இருக்கும், க்யூவாக தான் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் நமக்கு எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஏலேயே இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இங்கே என்ன வரும், எம்என்கியூ. ஸோ இதுதான் நம்மளுடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து இந்த சம் வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஆண்டு வட்டி விகிதம் பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ் எனில் ரூபாய் அறுபத்தி எட்டாயிரத்துக்கு ஒன்பது மாதங்களுக்கு தனி வட்டி வீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலாவை போட்டு அப்படியே வந்து ஈக்குவேஷன் போட்டு ஃபார்முலா போட்டு சால்வ் பண்ணுறது தான். P N R divide by hundred. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஆண்டு வட்டி விகிதம் கொடுத்துருக்காங்க, அதாவது ஆறு கொடுத்துருக்காங்க, மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ராப்பராக மாற்றணும்னா six sixteen into three forty eight, forty eight plus two வந்து ஃபிஃப்டி பை த்ரீன்னு வந்துடும். ஸோ ஆரோட வேல்யூ வந்து நமக்கு ஃபிஃப்டி பை த்ரீ. என் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்பது மாதங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாதங்கள் அப்படின்றப்போ ஒன்பது பை பன்னிரெண்டு மாதங்கள் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இயருக்கு கன்வெர்ட் பண்ணும்போது டுவெல்னு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ வேல்யூ வந்து பி வந்து கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ வந்து சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தனி வட்டி தான் கேட்டிருக்காங்க. எஸ்ஐ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த ஃபார்முலால இந்த வேல்யூ எல்லாம் அப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடச்சிரும். எஸ்ஐ is equal to பியோட value sixty eight thousand into என்னோட வேல்யூ நைன் பை டுவெல், அதை வந்து கீழேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். இன்ட்டு ஆரோட value fifty by three, fifty by த்ரீனா அதையும் கீழேயே நம்ம போட்டுக்கலாம். இன்ட்டு இந்த சம்மில் இருக்கக்கூடிய ஹண்ட்ரட். இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னாக்கா அதுதான் நம்மளுடைய ஆன்சர். இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும், இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ வந்து one three are three, three three are nine அப்படி அடிச்சுக்கலாம். அடுத்து one three are three, four three are twelve. Next one four are four. இதை நம்ம அடிக்கும்போது ஒன் ஃபோர் சார் ஃபோர் வரும், பேலன்ஸ் டூ இருக்கும். Seven four are twenty eight வரும், இந்த ஜீரோ இருக்கும். ஸோ நம்ம ஒன் செவன்ட்டி ரிமைனிங் வந்து இங்கிட்டு ஒரு ஃபிஃப்டி இருக்குது. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னாக்கா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணி பாருங்கள். இதுதான் நம்மளுடைய கொஷினுக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபைனலாக டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து வந்தாச்சு. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா ஏபிசி வந்து ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க, two is to three is to ஃபோர்னு. A by B, B by C, C by A இதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி சிம்பிளாக சால்வ் பண்ணலாம் அப்படின்னாக்கா ஏ பை பி, ஏயோட வேல்யூ வந்து ரெண்டு, என்ன கொடுத்துருக்காங்களோ அதை டேரெக்டாக அப்ளை பண்ண போகிறோம். ரெண்டு பை பியோட வேல்யூ வந்து மூணு. நெக்ஸ்ட்டு பியோட வேல்யூ வந்து மூணு, சியோட வேல்யூ, அதாவது இது இது நேர் நேராக எடுத்துக்கணும். ஏக்கு ஃபஸ்ட்டில் உள்ளது, பிக்கு செகண்ட் உள்ளது, சிக்கு தேர்ட் உள்ளது. இப்போ பிக்கு வந்து மூணு, சிக்கு வந்து நாலு, is two சிக்கு வந்து நாலு, ஏக்கு வந்து ரெண்டு. ஸோ மூணில் இருக்க டினாமினேட்டருக்கு எல்லாத்துக்குமே நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து நம்ம மதிப்பை வந்து கண்டுபிடிச்சிடலாம். மூணு நாலு ரெண்டு. ஸோ இது வந்து த்ரீ டேபிளில் போடும்போது ஒன் த்ரீ சார் த்ரீ வந்துடும், இந்த ஃபோரும் டூவும் இருக்கும். அடுத்து நம்ம போடும்போது டூ டேபிளில் போடலாம், ஒன்று இருக்கும், டூ டூ சார் ஃபோர் வந்துடும், இந்த ஒன்று one one two sir one வந்துடும். அடுத்து இங்கே ஒரு ஒன்றுக்கு ஒன்று இருக்குது, அதுக்கு போடும்போது எல்லாமே வந்து ஃபைனலாக ஒன்று வந்துடும். இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது டுவெல் வந்துடும். இப்போது டினாமினேட்டர் டுவெல்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ கீழே வந்து எதால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டுவெல் கிடச்சது, ஃபோரால் பண்ணும்போது. அப்போ இதே மாதிரி மேலேயும் கீழே எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணும்போது டுவெல் கிடச்சதோ அதே நம்பரை மேலேயும் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ two into four is to three into three is to four into three. Sorry, இங்கே வந்து டூனா சிக்ஸு சிக்ஸாக இருந்திருக்கும். சிக்ஸோட மல்டிப்ளை பண்ணால் தான் டுவெல் கிடச்சிருக்கும். ஸோ இதை நம்ம பண்ணும்போது எயிட்டு நைனு ஆறு நாள் இருபத்தி நாலு. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஈக்குவல் டினாமினேட்டர் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த ஆன்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தாக்கா option B eight is to nine is to twenty four. இதுதான் நம்மளுடைய ஆன்சர்.